जानते ये तस्वीरें हैं पीएम मोदी की दो हज़ार तेरह की हुंकार रैली से पटना के गांधी मैदान में। अपनी स्पीच के दौरान प्रधानमंत्री डिफरेंट लैंग्वेजेस का प्रयोग करते हैं, जिनमें से कई के बारे में हम शायद जानते भी नहीं होंगे।
बाबू कुंवर सिंह के धरती के शत शत प्रणाम करता ने बिहार के लोग अवसरवादी नव होए। पूरा मिथिलांचल बाढ़ से त्रस्त रहे छै।
बिहार में आप कई लैंग्वेजेस पा सकते हैं और दो हज़ार एक सेंसस के हिसाब से बिहार के बस चौबीस परसेंट लोगों की हिंदी मातृभाषा थी, जबकि चौंतीस परसेंट की भोजपुरी। अब चाहे अभी लाखों लोग अंगिका को भूलने की कोशिश करी और अपने माता पिता को भी कहा कि वो हिंदी में बात करें उनसे ताकि वो इस भाषा को भूल जाए। और ये कोई अकेला केस नहीं है। उन्होंने लिखा कि कैसे हिंदी की वजह से कई बिहारी अपनी मातृभाषाओं को भूल रहे हैं। जब हम हिंदी के इंडिया की भाषाओं पर पर हिंदी का असर उन्होंने लिखा कि कैसे हिंदी की वजह से कई बिहारी अपनी मातृभाषाओं को भूल रहे हैं। जब हम हिंदी के कंट्रोल के बारे में बात करते हैं तो हम सोचते हैं कि हिंदी का क्या असर पड़ेगा साउथ इंडिया या फिर नॉर्थ ईस्ट इंडिया की भाषाओं पर, पर हिंदी का असर उन राज्यों में भी पड़ रहा है जिनकी हमारे हिसाब से मातृभाषा हिंदी है, जैसे बिहार।
बिहारी
हमारे हिसाब से मातृभाषा हिंदी है, जैसे बिहार।
बिहारियों की मातृभाषा भोजपुरी, मैथिली, मगही, बज्जिका या अंगिका होती। और जिस समय बिहार ने देश में सबसे पहले हिंदी को राज्य भाषा का सम्मान दिया था, उस समय तो निन्यानवे प्रतिशत बिहारियों की मातृभाषा हिंदी नहीं रही होगी। फिर भी ये बिहारियों की राष्ट्र भावना और राज्य से पहले राष्ट्र को प्राथमिकता देने का जो संस्कार रहा है, ये उसका प्रमाण है। क्योंकि बिहार जो एक प्रदेश है, आज देश रहा हुआ है। इसी का इतिहास सदियों तक भारत का इतिहास रहा है।
எதிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த திராவிடர்கள். சரி, இப்படி இடையில போந்து நான் தான் தலைமையேற்றேன் அப்படின்னு சொன்ன போராட்டத்தையாவது ஒழுங்கா நடத்தினாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அரசு இந்தி திணிப்பு சட்டத்தை திரும்ப பெறுவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேயே இந்தி எதிர்ப்பு தீவிர கிளர்ச்சி தற்காலிக சாந்தியாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு அறிக்கை விட்டாரு பெரியார். உடனே செய்தியாளர்கள் எல்லாம் அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறுவதற்கு முன்பே ஏன் போராட்டத்தை கைவிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பெரியார் சொன்ன பதில் என்னன்னா, நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சி காங்கிரஸ் மந்திரிகளுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நான் பயன்படுத்தி கொண்டேனே ஒழிய உண்மையில் எனக்கு இந்தி கட்டாயமாக்கப்படுவது பற்றியோ அதனால் தமிழ் அழிந்துவிடும் என்பது பற்றியோ ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொன்னாரு பெரியார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஈழத்து சிவானந்த அடிகள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நிறுத்த பெரியாருக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு நாலு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல அறிக்கை விடுத்தாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல தான் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது.
இப்படியாக முதலாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இந்தி மொழியை மட்டுமே இந்தியாவின் ஒரே அலுவல் மொழியாக்கும் சட்டத்தை கொண்டு வந்தது இந்திய அரசு. இதை எதிர்த்து தமிழகத்துல மிகப்பெரிய மாணவர் போராட்டம் வெடித்தது. இப்படி மாணவர் போராட்டத்தை பார்த்து மிரண்டு போன திராவிட முன்னேற்ற கழகம் வலியக்க வந்து இந்த போராட்டத்துல தங்களை இணைச்சுக்கிட்டது. இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல திமுக தங்களை இணைச்சுக்கிட்டதை கேலி செஞ்சு அடக்குமுறைதான் அராஜகத்துக்கு தீர்வு அப்படின்னு விடுதலையில ஒரு கட்டுரை எழுதினாரு பெரியார். அடக்குமுறையில்லாத ஆட்சி அநாகரிக ஆட்சியே, ஜனவரி இருபத்தி ஆறு அன்று கண்ணீர் துளிகளை பொருட்படுத்தாமல் விட்டுவிடுங்கள் என்று அரசுக்கு சொன்னேன், இல்லாவிட்டால் கடுமையான அடக்குமுறைகளையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள சொன்னேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. இங்க அவரு கண்ணீர் துளிகள் அப்படின்னு சொன்னது திமுகவை தான். அன்றைய காலகட்டத்தில் அண்ணாவின் வளர்ச்சி பெரியாருக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால திமுகவை தொடர்ந்து எதிர்த்து வந்தாரு பெரியார். என்னதான் திமுக இந்திய எதிர்ப்புக்கு ஆதரவா தங்களை காட்டிக்கிட்டாலும் பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அன்னைக்கு அண்ணா மொழி போராட்டத்தை கைவிடுமாறு மாணவர்களை கேட்டுக்கிட்டாரு. அதன் பிறகு இந்த மொழி போருக்கும் திமுகவுக்கும் ஒட்டும் இல்லை உரமும் இல்லை அப்படின்னு அறிவிச்சாரு அண்ணா. இதை பார்த்த உடனே பெரியார் பூனைக்குட்டி கோணிலிருந்து வெளியே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி கேலி செஞ்சாரு. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டிலையும் கலவரங்கள்லையும் அரசு கணக்கின்படி கிட்டத்தட்ட எழுபது தமிழர்கள் இறந்து போனாங்க. ஆனா உண்மையிலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி தங்களோட உயிரை விட்டது என்னமோ தமிழர்கள் தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடந்த போராட்டத்துக்கு பெரியார் சொந்தம் கொண்டாடினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த போராட்டத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொந்தம் கொண்டாடி இதை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மார்ச் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு விடுதலையில எழுதிய ஆசிரியர் உரையில பெரியார், நீதானே முன்பு இந்தியை எதிர்த்தாய், இப்போது ஏன் இப்படி சொல்கிறாய் என்று கேட்பீர்களே, ஆனால் சொல்கிறேன், இப்போதும் நான் இந்தியை எதிர்க்கிறேன், ஆனால் நீங்கள் சொல்வது போல தமிழ் கெட்டுவிடுமே என்று அல்ல, இனிமேல் கெட தமிழில் என்ன மிச்சம் இருக்கிறது, ஆனால் நமக்கு ஆங்கில அறிவு தேவை என்பதால் இந்தியை எதிர்க்கிறேன். இந்தி எதிர்ப்பு மொழி சிக்கல் அல்ல, அரசியல் சிக்கல் தான் அப்படின்னு குறிப்பிடுறாரு. பெரியார் அவரோட அரசியல் ஆதாயத்துக்காக தான் இந்தி எதிர்ப்பை கையில எடுத்திருக்காரு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினொன்று அன்று ஆனந்த விகடனுக்கு அவர் கொடுத்த பேட்டியில இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அந்த பேட்டியை சாவி அப்படிங்கிறவர் எடுத்திருக்காரு. அந்த பேட்டியை நீங்களே பாருங்க. கேள்வி என்னன்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியை எதிர்த்து போராட்டமெல்லாம் நடத்தினீர்களே, இப்போது ஏன் சும்மா இருக்கிறீர்கள்? அதுக்கு பெரியார் சொன்னது, அப்படியா, மன்னிக்க வேண்டும், இப்போது இந்தி எங்கே இருக்கிறது தெரியாமல் தான் கேட்கிறேன், சொல்லுங்கள். அதுக்கு சாவி கேட்கிறாரு, இந்தி தான் ஆட்சி மொழியாக வந்து விட்டதே. உடனே அதுக்கு பெரியார் சொல்றாரு, எங்கே வந்து விட்டது, உனக்குத்தான் ஆங்கிலம் இருக்கின்றதே, இந்தியா ஒன்றாயிருக்க வேண்டுமானால் பொதுவாக ஒரு ஆட்சி மொழி வேண்டியதுதானே. இந்திக்காரன் உங்களைப் போல ஆங்கிலத்தை நினைக்கவில்லையே, ஆங்கிலத்தை இழிவு என்று நினைக்கிறானே, தமிழ்நாட்டுக்காரன் சொல்கிறபடி நடக்குமா, அது மக்களாட்சியா? உடனே சாவி மறுபடியும், ஒரு நாளைக்கு இல்லாவிட்டாலும் ஒரு நாளைக்கு இந்தி வரத்தானே போகிறது.
அதுக்கு பெரியார், நன்றாயிருக்கிறதே, ஒரு நாளைக்கு இல்லாவிட்டாலும் ஒரு நாளைக்கு சாவு வரத்தானே போகிறது என்று எவனாவது இப்பொழுதே கிணற்றில் விழுவானா? அப்படியே ஒருவேளை இந்தி வந்ததென்றால் உயிரோடு இருந்தால் அதை எதிர்க்கப் போகிறவன் நான் தானே. அதுக்கு சாவி, இந்தி வந்துவிட்டதென்றால் நாமெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாகிவிடப் போகிறோம், நாம் ஏன் இரண்டாம் தரம் ஆக வேண்டும்? அதுக்கு பெரியார், நீ இரண்டாம் தர குடிமகனாகி விடுவேன் என்று சொன்னால் ஆங்கிலம் வந்தால் இந்திக்காரன் மூன்றாம் தர குடிமகனாகி விடுவான் என்று சொல்லுவான். அதுக்கு சாவி, மும்மொழி திட்டத்தின்படி நாம் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டி வரலாம் அல்லவா? அதுக்கு பெரியார், மும்மொழி திட்டம் என்றால் என்ன, கொஞ்சம் நீங்க தான் சொல்லுங்களேன், விளங்கவில்லை. அதுக்கு அந்த சாவியும் விளக்கி சொல்றாரு. உடனே பெரியார், ம் சரியா போயிற்று, ஏதாவது அயன்மொழி படித்தல் வேண்டுமென்றால் அது இந்தியாகவே இருந்துவிட்டு போகட்டுமே, படிக்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்துகிறார்களா? உடனே சாவி, இப்போது கட்டாயம் இல்லை, இனி வந்தால் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பெரியார், வரும்பொழுது பார்த்து கொள்ளலாமே, இப்பொழுது அதற்கு என்ன அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் சாவி, நடுவரசில் அலுவல் கிடைப்பதற்கு இந்தி தேவையில்லை என்றாலும் அலுவலில் சேர்ந்த பிறகு படிக்க சொல்கிறார்களே. அதுக்கு பெரியார், படித்து விட்டு தான் போயேன், வட்டாட்சி தலைவர் அலுவலகத்துக்கு படிக்க போகிறவர்கள் அளத்தல் முறையை படிப்பு படிக்கிறது இல்லையா, அதே போன்று இந்தியை படித்துக் கொள்கிறது. அவன் நேரத்திலே அவன் கொடுக்கிற ஊதியத்திலே நீ இன்னொரு மொழியை படித்து தெரிந்து கொள்கிறாய், இது மிச்சம்தானே அப்படின்னு அரிய கருத்தை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட அடுத்த கேள்விக்கு பெரியார் சொன்ன பதில் தான் உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும். சாவி ஒரு கேள்வி கேட்கிறாரு, அடுத்தாற்போல் ஏதேனும் இயக்கம் நடத்த போகிறீர்களா அப்படின்னு. உடனே பெரியார், நடத்த வேண்டும், எது நடத்தினாலும் அது அரசாட்சிக்கு எதிராக நடத்த வேண்டியிருக்கிறது, அப்படி நடத்தினாலும் அது எதிர்கட்சிக்காரங்களுக்கு உதவியாகிவிடும், அதனால் அதை பற்றி ஆராய்ந்துதான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேட்டியை பார்த்தீங்கனாலே பெரியாரோட இந்திய எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு நல்லாவே புரியும். ஆரம்பத்தில் தன்னோட சுயநலத்துக்காக இந்திய எதிர்த்த பெரியார் பின் நாட்களில் இந்திய எதிர்ப்பு திமுகவுக்கு சாதகமாக போயிடுமோ அப்படின்னு பயந்து இந்திய ஆதரிச்சு பேசினாரு. ஆம், அவர்தான் பெரியார். இதுல மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லாவற்றிலையுமே இரட்டை நிலைப்பாடு தான் எடுத்தாரு பெரியார். அதை பத்தி விரிவா அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல குடியரசு நாளிதழோட தலையங்கத்துல தமிழ் மொழியோட எழுத்துக்களை சீர்திருத்தணும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. எளிமையா எழுதுறதுக்காகவும் அச்சடிக்கிறதுல இருக்கிற சிரமங்களை குறைக்கிறதுக்காகவும் பதினைந்து தமிழ் எழுத்துக்கள்ல சீர்திருத்த மாற்றங்களை முன்மொழிந்தார் பெரியார். பெரியாரோட இந்த தமிழ் மொழி சீர்திருத்தத்தை அவர் இறந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அரசாணையில கொண்டு வந்த பெருமை முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரையே சேரும்.
இன்னைக்கு இருக்கிற தமிழ் எழுத்துக்களை சீரமைச்சது பெரியார் தான். அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாம தமிழை அச்சடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பெரியாரிஸ்டுகள். ஆனா அது உண்மை கிடையாது. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கிற தலைப்புல வ உ சி சுப்பிரமணிய சிவா நடத்திய ஞான பனு அப்படிங்கிற ஏட்டுல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில யானை துதிக்கை போல இருக்கும் எழுத்துக்களுக்கு பதிலாக ரா, ரோ, நா, நோ என்று எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதன் பிறகு யானை துதிக்கை போன்ற சுழிக்கு பதிலாக இரட்டை கொம்பையும் ஒற்றை கொம்பையும் ஆயிரத்தி முப்பதுலேயே குமரன் அப்படிங்கிற இதழோட ஆசிரியரான முருகப்பா பயன்படுத்தினாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் குத்தூசி குருசாமி அப்படிங்கிற ஒரு முன்மொழிந்திட பெரியாரும் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை வலியுறுத்தியதோடு தன்னோட குடியரசு மற்றும் விடுதலை ஏடுகள்ல அதை பயன்படுத்தி வந்தாரு. இப்படி பெரியார் செஞ்சது தமிழ் மொழியின் மீது உள்ள பற்றால கிடையாது. அவரோட குடியரசு மற்றும் விடுதலை ஏடுகளை அச்சிடுவதற்கு எளிமையா இருக்கும் அப்படின்னு தான் இந்த சீர்திருத்தங்களை ஏத்துக்கிட்டாரு. ஆனா இந்த சீர்திருத்தங்கள் எல்லாமே பெரியாரால கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. அது எல்லாமே ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த எழுத்துக்கள் தான். அதற்கான கல்வெட்டு சான்றுகளும் இருக்கு அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகரும் சொல்லியிருக்காரு. இப்படி தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் புலவர்களையும் இழிவா பேசுனதோட மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நவம்பர் பதினேழு அன்னைக்கு குடியரசு இதழில் பெரியார் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதோட தலைப்பு நம் தாழ்மைக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதான். அதுல தமிழென தனி முறையோ வழித்துறையோ கிடையாது. அதாவது அவனுக்கென எந்த தனி நடை உடை தோரணையும் கிடையாது. ஆரியம் கலவாத தனித்த இலக்கியம் எதுவும் தமிழனுக்கு இல்லை. தமிழனை தனித்த முறையில் வழிநடத்த எந்த தலைவனும் கிடையாது. தமிழருள் தலைமக்களுக்கு தம் தமிழர் குமுகத்தை பற்றி யாதொரு அக்கறையும் கிடையாது. அயலார்கள் என்னதான் இழிவுபடுத்தினாலும் தமிழர்கள் அதனை பொருட்படுத்தவே மாட்டார்கள். தமிழனுக்கு தன்மானம் பிறக்க வழியே இல்லை. அத்தமிழனுக்கு மானம் என்றென்றும் இருந்ததே இல்லை அப்படின்னு தமிழர்களை பத்தி தான் மனசுல நினைச்சதை அப்படியே வெளியே சொல்லியிருக்காரு பெரியார். அதே போல காமராசர் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சரான போது தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழனின் அமைச்சரவை ஏற்பட்டிருப்பது நமக்கு ஒரு பெருமை. நீ ஒரு கன்னடியன், அப்படி இருக்க நீ எப்படி தமிழர்களுக்கு தலைவனாக இருக்க முடியும் என்று என்னை கூட கேட்டார்கள். தமிழன் எவனுக்கும் அந்த தகுதி இல்லையப்பா என்று நான் அதற்கு விடை சொன்னேன். ஒரு தமிழன் இன்னொரு தமிழன் உயர்வதை பார்த்து பொறுத்து கொள்ள மாட்டான் என்பதே அதற்கு காரணம் அப்படின்னு பேசியிருக்காரு பெரியார். இப்படி தொடர்ந்து தமிழையும் தமிழரையும் தமிழ் இலக்கியங்களையும் இழிவா பேசியிருக்காரு பெரியார். ஆனா இது எல்லாத்துக்குமே பெரியாரிஸ்டுகள் முட்டு கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இது எதையுமே பெரியார் தமிழ் மீது உள்ள வெறுப்பால பேசல, தமிழ் மொழியும் தமிழரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பேசியிருக்காரு, அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் தமிழை சனியனே அப்படின்னு திட்டினது ஒரு தாய் எப்படி தன்னோட குழந்தைய சனியனே சாப்பிட்டு தொலை அப்படின்னு திட்டுவாங்களோ அது மாதிரி தான், அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தாய் தன் குழந்தைய சனியனே சாப்பிட்டு தொலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா சனியனே செத்து தொலை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா பெரியாரோ தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் அப்படின்னும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னும் தமிழுக்கு பதிலாக ஆங்கிலத்திலேயே பேசுங்கள் எழுதுங்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்படி செய்யறதன் மூலமா எப்படி தமிழ் வளரும்? இப்படி பெரியார் சொன்னதுக்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள் கொடுக்கிற விளக்கத்தை பார்த்தா பெரியாரே சிரிச்சிருவாரு.
Jodi are you ready? ஜனவரி இருபத்தி ஐந்து.
அப்படின்னா இப்ப இருக்க சுச்சுவேஷன் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்கு. நம்ம ஊர் பசங்க நிறைய பேருக்கு தமிழ் பேச தெரியும், ஆனா எழுத தெரியாது. இங்கிலீஷ் எழுத தெரியும், ஆனா இங்கிலீஷ் பேச தெரியாது. இப்போ இந்த பையனுக்கு என்ன தெரியும்? தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா? ரெண்டுமே தெரியாது. ரெண்டுமே இருக்கும், ரெண்டுத்தையும் ஃபெயிலியர். சோ இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, எந்த மாதிரியான ஒரு இது ஒரு நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத யோசிங்க. ஏன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு
போட்டு வந்தது. திகால இருந்து திமுக முரண்பட்டு வந்ததா உடன்பட்டு வந்ததா சொல்லுங்க சார். அதிமுக திமுக இருந்து முரண்பட்டு வந்தா உடன்பட்டு வந்ததா? நீங்க அதெல்லாம் நாங்க திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டீங்களா? ஒண்ணுக்குள்ள நாங்க சண்டை போட்டு சண்டை போட்டு வெளியே வந்துட்டு நாங்களாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சண்டையே போடாம பிளவே போடாம ஒன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வருஷமா நிக்குது சனாதனமும் இந்து மதமும். அது வேற, இது வேற. இது ஆயிரம் வருஷத்துக்குள்ள நடந்த கொடுமை. எல்லாரும் எல்லாம் வழிபட்டு இருந்தாங்க. கண்ணப்ப நாயர் என்ன ஜாதி தெரியுமா உங்களுக்கு? ஆழ்வார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள் தெரியுமா உங்களுக்கு? நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர் தெரியுமா? எந்த கடவுளா பிராமணர் உங்களுக்கு தெரியுமா? என்ன எங்களுக்கு சொல்லி தெரியுங்க சனாதனம் தெரியும் சமூக நீதியை பத்தி? எந்த கடவுளுங்க பிராமணர்? ராமர் பிராமணரா? கிருஷ்ண பிராமணரா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? முருகன் பிராமணரா? சிவன் பிராமணரா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? எத்தனை ஆழ்வார்கள், எத்தனை நாயன்மார்கள் கும்பிட்டு இருக்கிறோம் கோயில்ல வச்சு தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். பிராமணர் வச்சு கொண்டாடிட்டு இருக்கோமா? சமூக நீதி சொல்லி இருக்கீங்க. கண்ணப்ப நாயரா யாரு? என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு மூணு ஹோட்டல் இருக்கு. ஒரு ஹிந்து ஹோட்டல், ஒரு கிறிஸ்டின் ஹோட்டல், முஸ்லீம் ஹோட்டல் வச்சுப்போமே. நான் ஒரு ஹிந்து ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன், நீங்க அங்க உட்காந்துக்கிட்டு தம்பி நான் சாப்பிட்டேன் சரியில்லை ஒரே நாத்தடிக்குதுன்னா நான் அடுத்தது எந்த ஹோட்டலுக்கு போவோம்? பக்கத்து பக்கத்து ஹோட்டல் தான் போய் சாப்பிட போவோம். இதே கான்செப்ட்ல ஒரு மதத்துல உட்காந்துக்கிட்டு சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு மாற்று மதத்துக்கு இவங்களை வழி நடத்துறதுக்கான ஒரு ஏஜென்ட் வேலையை தான் நீங்க எல்லாம் பாக்குறீங்களோ?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி பேரு கோயிலே அடைஞ்சு கிடக்குறான் கடவுளை பார்க்கறதுக்கு.
ஐயா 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 நான் அதே கேக்குறேன் ஐயா ஐயா ஊருக்கு ஐயா ஊருக்கு ஊருக்கு ஒரு சர்ச் இருக்கு.
இப்படி எல்லாம் நேரத்தை வீணாக்குறானுங்களே இந்த அயோக்கியனுங்க, மடையனுங்க.
எப்படி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை அடைஞ்சு கிடக்குறாங்க. அவங்களும் நம்ம கேட்கணும் இல்லையா?
கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றோம், கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் அதான் அது ஏன் இந்து கோயில் வாசல்ல மட்டும் சொல்றீங்க?
கடவுளை இல்ல இல்ல முருகனை கும்பிடுறது தமிழர் கடவுளுங்கிறான், அப்புறம் வேலை என்னத்தை கும்பிடுறதுன்னு நான் கேக்குறேன், கேளு.
அப்படியே போயிட்டு வரலாமே நான் கேட்கிறேன். ஆமா, பெரியாரை வணங்குறது, பெரியாரை ஏத்துக்கிறது நியாயம். அந்த கைத்தறி எதுக்கு நீங்க கும்பிட்டு இருக்கீங்க? எல்லா சிலையில இருந்து கைத்தறி அப்புறப்படுத்த வேண்டியதானே? ஒரு நேரடி சவாலே வைக்கிறேன். உங்களுக்கு வந்து பெரியார் சிலை அமைக்கிறதுக்கு எல்லா வகையான நிதி ஏற்பாடுகளும் நான் கூட பண்ணித்தரேன். நான் நேரா போயிட்டு ஒரு சர்ச் வாசல்லையோ ஒரு மசூதி வாசல்லையோ வேலு பிரபாகரன் தன்னிச்சையா பெரியார் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு
ஏன்டா அதை கும்பிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு வேலு பிரபாகரனுக்கு தைரியம் இருக்கா?